இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் 7, 2024, 7/9/2024. தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் 22ஆம் நாள் சனிக்கிழமை. சித்திரை நட்சத்திரம் நண்பகல் 12:35 வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். வளர்பிறை சதுர்த்தி திதி மாலை 5:39 வரை. அதன் பிறகு பஞ்சமி திதி. சித்த யோகம் பிற்பகல் 12:35 மேல். அதுவரை யோகம் சரியில்லை. மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சதுர்த்தி விரதம், விநாயகர் சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் கேது சுக்கிரன், துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. சப்தமஸ்தானத்தில் சந்திரன். உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய யோகமான நாள். சந்தோஷமா இருப்பீங்க. அதுவும் வளர்பிறை சந்திரன், மனசுக்கு குறை இருக்காது. ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள்லாம் விலகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். விரயங்கள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வருமானத்தில் குறைவு இருக்காது. வார்த்தைகளால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்தில் நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். குறிப்பாக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். ராசிநாதன் 3ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஆரோக்கியத்தினால் சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல ஒரு விதமான குறை இருந்ததுன்னா அந்த குறையை போக்கக்கூடிய நற்செய்திகள் மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் செலவுகள் இருக்கு, கவலைப்படாதீங்க. செலவாகுதுன்ட்டு கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குடும்பத்தில் நல்ல செய்திகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சுபிக்ஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நல்ல நண்பர்கள் அறிமுகமாகுதல், நல்ல வாழ்க்கை துணை அமைதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். அறிவு சார்ந்த விஷயங்களின் மூலமாக உங்களுடைய தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்துவீர்கள். குறிப்பாக நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவர், பேச்சு தொழில் சம்பந்தப்பட்ட வேலை பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். அக்கவுண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், பணம், பண பரிவர்த்தனை போன்ற விஷயங்களில் வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ரிஷபராசி. இன்று உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய வகையில் கடன் உதவிகள் கிடைப்பதற்கோ அல்லது கடனை அடைப்பதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய தொழில் ரீதியான தேவைகள் பூர்த்தியாகும். மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு காரிய பலிதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு பிடித்த நபர்களின் உதவியை கொண்டு குடும்ப சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். வார்த்தைகளில் உஷ்ணம் இருக்கும், கொஞ்சம் படபடப்பு இருக்கும். அதனால் நிதானத்தோடு செயல்பட்டால் இன்று வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயார் மூலமான அறிவுரைகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் முறையில் உங்களுக்கு அறிவுரைகள் கிடைச்சதுன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்பட்டு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பாக பண விவகாரங்களில் உதவிகள் கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும். தொழில் முறையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய செலவுகளை செய்வதற்கான பண வரவுகள் ஏற்படும். குடும்ப தலைவிகள் சற்று முன்கோபத்துடன் செயல்படுவார்கள். குடும்பத்தில் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகள் மற்றும் சகோதரர்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் முன்னேற்றத்தை ஏற்படுத்தினாலும் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட நீங்கள் இனிமையாக பேசணும்னு நினைப்பீங்க. ஆனால் கோபத்தில் சில வார்த்தைகளை விட்டுடுவீங்க. அது தேவையில்லாத சஞ்சலத்தை ஏற்படுத்தும். வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது நல்லது. வழக்கறிஞர்கள் வெற்றியடைவார்கள். மிதுன ராசி. ராசியில செவ்வாய் இருக்காரு. முன்கோபம் படபடப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஜாதகத்தில் அந்த ஐந்தாம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான். ஏன்னா இன்னைக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் படபடப்பும் பதட்டமும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதே சமயம் அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொந்த வீடு வாங்கும் யோசனை சந்தோஷத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் அந்த யோகம் அமைவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கு. உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படும். ஆனால் வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவீர்கள். வேண்டாத கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. ஆனால் வீடு மனை சார்ந்த விஷயங்களில், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அந்த செலவுகளால் உங்களுக்கு மன நிம்மதி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த மருத்துவ செலவுகள் குறைகின்ற நேரம். அதனால உங்களுக்கு தெம்பும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கடக ராசி. ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருந்து கொண்டு தசமஸ்தானத்தை பார்க்கிறாரு. அலுவல் ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். குடும்பம் சார்ந்த விஷயங்களில், குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ஏட்டிக்கு போட்டியான செயல்பாடுகளை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி உறவில் ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருந்தால் தான் முன்னேற்றம் அடைய முடியும். நீங்கள் ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் போனார், இல்லை நீங்கள் ஒரு பக்கம் உங்கள் மனைவி ஒரு பக்கம் போனீங்கன்னா குடும்பம் பிரிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இது என்ன காரணம் அப்படின்னா அஷ்டம சனியுடைய பாதிப்பு கொஞ்சம் இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக பதவி உயர்வு அல்லது செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் உடன்பிறப்புகளும் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துவார்கள். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஒரு அமிக்கபிள் சுச்சுவேஷன் வரா மாதிரி இருக்கேன்ட்டு தைரியமாக இருங்க. நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான காலம் துவங்கிவிட்டது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை நபர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அவர்களின் செயல்பாடுகளை நீங்கள் விமர்சனம் பண்ணாமல் இருந்தாலே போதும். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த பாக்கி நிலுவைகள் வசூலாகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கவலைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல மட்டும் எதிர்பார்த்த ஏமாற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத விதமாகவும் ஏமாற்றங்கள் ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கணவன் மனைவி உறவுல சற்று சஞ்சலங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசி. மன நிறைவை தரக்கூடிய நற்செய்திகள் வருவதன் மூலமாக குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தொழில் துறையில முன்னேற்றம் ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்துட்டு இருந்த சில நபர்கள் இன்று உங்களுக்கு அடங்கி இருப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அவர்களிடம் சற்று வாக்குவாதம் ஏற்பட்டாலும் காட்டமான வார்த்தைகள் மூலமாக உங்கள் கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். குடும்ப சந்தோஷம், பணவரவு மூலமாக மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில், உங்களின் ஆரோக்கிய விஷயத்தில், குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. குறிப்பாக உங்களுடைய வார்த்தைகள் இன்று நிறைய விரயங்களை ஏற்படுத்தும். பண வருமானம் இருக்கு, ஆனால் வார்த்தை விரயங்கள், நேர விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இன்னைக்கு நிறைய வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அறிவுத்திறமை வெளிப்படுறதுனால எல்லாரும் உங்களை மதிப்பாங்க. அது ஆனால் தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக முன்கோபம் அதிகரிக்கிற மாதிரி சூழ்நிலை காமிப்பீங்க. ஆனால் கோபத்தினால் எந்த வார்த்தை வரை எந்த விஷயங்களையும் சம்பாதிக்க முடியாதுங்கிறத உணர்ந்ததுனால இன்னைக்கு நீங்கள் அடங்கி இருப்பதற்கு அடங்கி போவதற்கு முயற்சி எடுப்பீங்க. நண்பர்கள் விஷயத்தில் சற்று மனக்கவலை அதிகரிக்கும். கன்னி ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால இன்று குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசியில சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தந்தையை சந்தித்து தந்தையுடன் உறவாடி சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்குண்டான யோகம் ஆரம்பித்து விட்டது. தொழில் ரீதியாக உங்களுக்கு பதட்டம் இருக்கும். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அனுகூல பலன்கள் ஏற்படுறதுனால நல்ல விஷயத்துக்கு தான் செலவு, வீண் செலவுகள் கிடையாது. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். சொந்த வீடு வாங்குறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் நிதானத்தோடு இருந்துக்கோங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடுமையான உழைப்பின் மூலமாக பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நல்லா தான் வேலை பண்றீங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கீங்க. ஆனால் அஃபீஷியலாக சில பதட்டத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி எண்ணத்தை தவிர்ப்பது நல்லது. அதாவது நீங்கள் பரபரப்பாக இருக்கீங்க அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக அடுத்தவங்களையும் பரபரப்பாக்கக்கூடாது. உங்களுடைய வேலைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். துலாம் ராசி. ராசிநாதன் விரயஸ்தானத்துல நீச்ச பங்கமாகி இருக்காரு. அதனால உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் மூலமாக ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒன்றும் இல்லையா, சும்மா ஷார்ட் ட்ரிப் ஒரு 100 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டு வருவீங்க. அப்படி ஒன்றுமே இல்லைன்னா சிட்டிக்குள்ளே ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிட்டு வருவாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அதாவது ஏதாவது ஒரு இடத்துக்கு வெளியில் போனோம். இது உங்களுக்கு மன தைரியத்தை தருவது மட்டுமல்லாமல் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தந்தை வழியில சில முன்கோபமான வார்த்தைகள் பேசினாலும் அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய பலிதம் ஏற்படும். செய்யக்கூடிய காரியங்களில் எந்த வேலை பண்ணாலும் சரி, இன்று உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தலைவிகள் குடும்பத்தில் சந்தோஷத்தை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால எதிரிகளால் ஏற்படுகின்ற சங்கடங்கள் விலகும். எதிரிகள் காணாமல் போவார்கள். குறிப்பாக அவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிற பக்கத்து வீட்டு ஆண்டி, எதிர் வீட்டு ஆண்டி, அவங்க கூட எல்லாம் மனஸ்தாபம் இருந்ததுன்னா அவர்கள் மனம் மாறுவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதில் வெற்றியும் காணக்கூடிய யோகம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தொழில் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையில் பயணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய யோகம் ஏற்படும். குடும்பத்தில் வார்த்தை விரயங்களை தவிர்த்தாலே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்காக முயற்சி எடுத்தீங்கன்னா செலவுகள் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அயல்நாடுகளுக்கு செல்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பதவி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் அல்லது புதிய சொத்து வாங்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன், 7ஆம் இடத்துல குரு இருக்காரு. ஆலோசனைகள் கிடைப்பதன் மூலமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். நல்ல ஆலோசனை கிடைக்குது, ஆனால் செலவுகள் ஏற்படுறதுன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இன்னைக்கு என்ன விரயங்கள் அல்லது பண விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. அவருடைய பலத்தின் காரணமாக வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரித்தாலும் உங்களுக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தொய்வுகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய மனிதர்களே உங்களை பாராட்டி பேசுவார்கள். அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். படிக்கின்ற குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ஆனால் வார்த்தைகள், குடும்பத்தில் வேண்டாத வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக குடும்ப உறுப்பினர்களை, குறிப்பாக அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி இவங்களே எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு நல்ல அட்வைஸ் பண்ணுவாங்க. அவங்க பேச்சை கேட்டு நடந்தால் நல்லது. அவர்கள் இது நாள் வரை உங்கள் பேச்சுக்கு உங்களுக்கு அவருக்கு 7ஆம் பொருத்தமாக இருக்கு, எதுக்குமே ஒத்து வர மாட்டேங்கிறாருன்னா இன்னைக்கு அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுடைய கௌரவத்தை அதிகரித்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மேலதிகாரிகளின் அறிவாற்றல் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய அறிவாற்றலை பயன்படுத்துவதன் மூலமாக தொழில் விருத்திக்குண்டான யோகம் ஏற்படும். கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு என்ன விரயங்கள் அதிகரிக்கும், மனக்கவலைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கலாம், அல்லது யாராவது சாதாரணமாக ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய விஷயத்தில் நீங்கள் அவங்களுக்கு காட்டமான பதிலை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிந்தவரை முன்கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. ஆரோக்கிய விஷயத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இன்று உங்களுக்கு மன விரயங்கள், என்ன விரயங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள் மட்டுமல்லாமல் குழந்தைகளாலும் உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பாக குழந்தைகளின் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய நேரம். அதே சமயம் உங்களுடைய குடும்பம் சார்ந்த பண விவகாரங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்கு திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட குழப்பங்களிலிருந்து நிவர்த்தியாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆரோக்கியத்தில் மட்டும் இல்லைங்க, வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மூத்த சகோதரர்களின் உதவியை நாடுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட இல்லை வாழ்க்கை துணை கிட்ட தேவையில்லாமல் கோவப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல உஷ்ணத்தின் காரணமாக, அதாவது உடல் உஷ்ணத்தின் காரணமாக சங்கடங்கள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூர்வீக சொத்து விஷயத்திலாகட்டும், தந்தை வழியிலாகட்டும் உங்களுக்கு நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே சமயம் பதவி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், அல்லது வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக லாபங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உள்ள சிறப்பான நாள். இத்தனை நாள் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்தது, குடும்பத்துல பிரச்சனை இருக்கு, குடும்பத்துல தேவையில்லாத மனஸ்தாபங்கள், மனக்குழப்பங்கள்லாம் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இன்று தடுமாற்றங்களான செய்திகள் மூலமாக இருந்த கவலைகள் விலகும், மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏழரை சனியுடைய பாதிப்பு குறையக்கூடிய நேரம் இது. அதனால குடும்பத்துல வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த ஒரு 4 மாசம் தள்ளிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் குழந்தைகளாலும் உங்களுடைய உடன்பிறப்புகளாலும் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தினரே எதிரியாக செயல்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு நிம்மதி இருக்காதுங்க. வீட்டில் என்ன பேசினாலும் எதை பேசினாலும் பிரச்சனை, ஏதாவது பிரச்சனை இருந்தாதான் வீடு நிம்மதியாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் சரி, அனாவசியமான வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது நல்லது. வார்த்தைகளால் குழப்பங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனா உங்க ஆரோக்கியத்துல பாதிப்புகள் இருக்காது. அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கணவன் மனைவி உறவிலாகட்டும் அல்லது வெளியாரின் தொடர்புகளாகட்டும் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் சற்று பூதாகாரமாக தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம், அதனால எதிரிகளால் உங்களுக்கு சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகளில் வெற்றியடைவீர்கள். இழந்த வேலை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கும்பராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறது. குடும்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தும் மட்டும் அல்லாமல் உங்களுடைய கௌரவத்தை பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலையும் அமையும். உங்களுடைய இளைய சகோதரர்களால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாள் அவர் உங்க கூட பேசாம இருந்தாரு, இல்லை உங்ககிட்ட கத்தி சண்டை போட்டுட்டு இருந்தாருன்னா இப்போ ஓரளவுக்கு மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல சில தவறான முடிவுகள் எடுத்தீங்கன்னா அது சிக்கலை ஏற்படுத்தும், உங்க கௌரவத்தை பாதிக்கும். நிதானத்தை தவறவிடாமல் இருந்தால் நன்மைகள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் சற்று பதட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமா இருங்க. தந்தை சொல் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. ஏன்னா இன்னைக்கு அப்பா பேச்சை கேட்டு நடத்தீங்கன்னா கூட பிறந்தவங்க யாரும் உங்களுக்கு சிக்கல் ஏற்படுத்த மாட்டாங்க. அதனால கொஞ்சம் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. தந்தை உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார். தந்தையின் அறிவுரை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மூன்றாம் நபர் தலையீடு இல்லாம பார்த்துக்கோங்க. குறிப்பா எதிர்பாலினத்தவர்கள் தலையீடு இல்லாம பார்த்துக்கிறது நல்லது. அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு, உடன் பணியாற்றுபவர்களின் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தினாலும் குடும்பத்துல வேண்டாத தலையீடு இல்லாம பார்த்துக்கிறது அவசியமான சிக்கலை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக, அவர்களின் அறிவுரையின் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அவர்களால் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடந்த கால எதிரிகள், கடந்த கால நண்பர்கள் இன்று உங்களுக்கு தேவையில்லாத குடைச்சலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கண்டும் காணாமல் இருப்பது நல்லது. இன்று உங்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக பதட்டம் அதிகரிக்கக்கூடிய, எதிரிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள்.
மீன ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மன சஞ்சலம் அதிகரிக்கும். ஆனால் அந்த சஞ்சலம்லாம் போக்கக்கூடிய வகையில் நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு வீண் செலவுகள், அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால பண விரயம் அதிகரிக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத விமர்சனங்கள் வந்ததுன்னா அதை கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். வீட்டிலையும் வேலை பண்ணணும், ஆஃபீஸ்லேயும் வேலை பண்ணணும். இதில் பத்தாவதுக்கு உறவுகள், நண்பர்கள் இவர்களின் வீட்டு தேவைகளுக்கும் உங்களை அழைப்பாங்க. இப்படி 10 பேர் 10 இடத்துல வேலை கொடுக்கறதுனால உங்களால் எந்த வேலையை பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்கள் ஆஃபீஸ் வேலையில் சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானம் தவறினால் தேவையில்லாத செலவுகள் ஏற்படுவதற்கும் அனாவசியமான விமர்சனங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் மாற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய முயற்சியில் ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆனால் தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் மட்டுமல்லாமல் எதிரிகளின் கோபத்தை மீண்டும் தலைதூக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால கவனமாக பேசுங்க. குடும்பத்தில் பண விவகாரங்களில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். ஒன்றா ஆரோக்கியம், இல்லை கடன். நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்கணும் அப்படின்னா அவங்க ரொம்ப நெருக்குவாங்க, இந்த க்ஷணம் எனக்கு பணத்தை கொடு அப்படின்ட்டு. இன்னைக்கு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது மேலும் சிக்கலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் வார்த்தையை விட்டுறாதீங்க. பேச்சுவார்த்தையில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். பண விவகாரங்களினால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.